நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News twenty one செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News twenty one செய்திகளை பாருங்கள்.
ஓமலூரில் கொத்து கொத்தாக பெயர்ந்து விழும் கால்நடை மருத்துவமனை மேற்கூரை. புதிய கட்டிட கட்டுமான பணி விரைவில் துவங்கப்படுமா என எதிர்பார்ப்பு. தமிழக அரசின் கால்நடை பராமரிப்பு துறையின் கீழ் இயங்கும் ஓமலூர் கால்நடை மருத்துவமனையில் விலங்குகளின் நோய்களை தடுப்பது, கட்டுப்படுத்துதல், கண்டறிதல் மற்றும் சிகிச்சை ஆகியவை மேற்கொள்ளப்படுகின்றன. மேலும் கால்நடைகளுக்கு பிரசவம், கருத்தடை சிகிச்சை, வெறிநோய் தடுப்பூசி, பிற நோய்களுக்கான தடுப்பூசி ஆகியவை பிராணிகளுக்கு செலுத்தப்படுகின்றன. இந்த கால்நடை மருத்துவமனைக்கு ஓமலூர் சுற்றுவட்டார பகுதிகளை சார்ந்த ஆடு, மாடு, கோழி உள்ளிட்ட விலங்கு மற்றும் பறவைகளை வளர்க்கும் விவசாயிகள், நாய், பூனை உள்ளிட்ட வளர்ப்பு பிராணிகளை வளர்க்கும் பொதுமக்கள் என ஏராளமானோர் பிராணிகளின் சிகிச்சைக்காக வந்து செல்கின்றனர். இந்நிலையில் இந்த கால்நடை மருத்துவமனை கட்டிடமானது மிகவும் பழுதடைந்து காணப்படுவதுடன் கட்டிடத்தின் உட்புறம் மேல்கூரை கொத்து கொத்தாக ஆங்காங்கே பெயர்ந்து விழுந்து இரும்பு கம்பிகளுடன் காட்சியளிக்கிறது. இதனால் இங்கு பணிபுரியும் கால்நடை மருத்துவர்கள், ஊழியர்கள் மற்றும் பிராணிகளின் சிகிச்சைக்காக இங்கு வரும் பொதுமக்கள் மீது மருத்துவமனை கட்டிடத்தின் மேற்கூரை பெயர்ந்து விழுந்து அவர்கள் விபத்துக்குள்ளாகும் அபாயம் உள்ளது. ஆகவே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் ஓமலூர் கால்நடை மருத்துவமனைக்கு விரைவில் புதிய கட்டிடம் கட்டுவதற்கான பணிகளை துரிதப்படுத்த வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது.